மெட்டுக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் அவ்வளோ அழகாக இருக்குது. மெட்டுக்கல் அப்படிங்கக்கூடிய கிராமத்தினுடைய வீடுகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியேங்கப்பா, சிதலமடைஞ்ச மண் வீடுங்கள். எப்படி இருக்கும் பாருங்க வீடுகள்லாம். அப்பா, வெடிப்புட்டு கிடக்கு வீடெல்லாம். எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. வீடுகள்லாம் பூட்டியிருக்கு. அழகான கிராமம். பேருக்கு ஏற்ற மாதிரியே மெட்டுக்கல் அழகான ஒரு கிராமம் தான். இதில் ஆள் வாழ்ந்துட்டுருக்காங்க. வீடு வந்து சும்மா வாழாத வீடு கிடையாது. ஆளு பாருங்கள், நடக்கக்கூடிய இடம் தான் அவங்களுடைய கால் மீதின்னு சொல்லுவாங்க. மேட்டெல்லாம் போட்டு அதை வந்து கதவு போட்டு வச்சுருக்காங்க. அப்பா, இது வீடோடைய பேக் சைடு. இது பாருங்க எப்படி இருக்குது, பச்சை பசேல்னு. இந்த மழை வந்தாலே இந்த ஊட்டியினுடைய நீலகிரியின் அழகே இப்படி தான். எல்லா பக்கமும் பச்சை பசேல்னு செழிப்பாக வழுக்குது. பாத்ரூமோட அழகு பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. ஏ உங்கள் பேர் என்ன பாப்பா? நில்லு, ஓடக்கூடாது, விழுந்துருவேன் விழுந்துருவேன். உன் பேர் என்ன?
ரூபினி.
ரூபினி, அழகா இருக்கு, நில்லுங்க வா. உன் பேர் என்ன?
ரூபினி.
எத்தனாவது படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவதா? ரைம்ஸ் ஏதாவது ஒன்று சொல்லு இங்கிலீஷில். இங்கிலீஷ் ரைம்ஸ் சொல்லு.
எனக்கு தெரியல.
ஏபிசிடிஎல் தெரியுமா?
தெரியல.
அப்புறம் ஆ எழுத தெரியுமா?
ஆமா.
தமிழ் கிளாஸா? இங்கிலீஷ் மீடியம் இல்லையா? கவர்மெண்ட் ஸ்கூல் தானே? இங்கிலீஷ் நிறைய சொல்லி தருவாங்களா இப்போல்லாம்?
இப்போ சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆனால் அழகாக சிரிக்கிற ரூபினி, எவ்வளோ க்யூட்டான ஸ்மைல் பாருங்க. உன் பேர் என்ன?
விமலா.
விமலா. நீ எத்தனாவது படிக்கிற?
மூணாவது.
மூணாவது படிக்கிறியா?
ரெண்டாவது.
எத்தனாவது?
ரெண்டாவது.
ரெண்டாவது படிச்சுட்டு மூணாவதுன்னு போய் சொல்றியா? உனக்கு தெரியுமா ஏபிசிடி எல்லாம்?
தெரியாது.
என்ன சொல்ற, ஏபிசிடி தெரியாது சொல்ற?
ஆ அப்புறம் அவ்வளோதானா? என்ன வெக்கப்படுற மாதிரி, ரெண்டாவது படிக்கிற புள்ள வெக்கப்படுற மாதிரி படுற. சரி ஓகே, பாய் பாய் பாய். அழகான கிராமம், அழகான மக்கள். இவங்களுக்கு எல்லாம் அடிப்படை வசதியெல்லாம் மேக்ஸிமம் இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக செழிப்பாக இருக்குது இந்த கிராமம். பிஷு ஓடு. கல் வீடு பாருங்கள், கல் வீடு, அழகான ஓடு, சூப்பராக இருக்குது. பாருங்க இந்த பூக்களுடைய அழகு. ஐயா எவ்வளோ அழகு. இப்போ இது கலர்ஸ் எல்லாம் நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலைங்க. இதான் அவங்களோட கிச்சன். கலர்ஸ் எல்லாம் எதுவுமே இன்க்ளூடிங் பண்ணவே இல்லை. இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரியல் கலர் தான். அதாவது இந்த கிராமத்தினுடைய இப்போ செழிப்பாக இருக்கக்கூடிய இந்த கிராமத்தினுடைய ஒரிஜினல் கலர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எக்ஸ்ட்ரா அவ்வளோ கலர் போட்டோன்னு வச்சுக்கோங்க, என்னடா இப்படி கிராஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்கிற அளவுக்கு வந்து ஈஸியாக தெரிஞ்சிடற அளவுக்கு செழிப்பான கிராமம். ஓ செம்மையாக இருக்குது. இந்த மரங்களில் வந்து அந்த சிவப்பு கலர் பூ வரும், வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது தண்ணி, வைரம் மாதிரி இருக்குது, வைரக்கல். இது ஒரு வித கிழங்கு. இது இந்த கிழங்கு வந்து கேரளா நாங்கள் அதிகமாக சாப்பிட்ருக்கோம். நல்லா பெருசாக வரும், சூப்பராக இருக்கும் இந்த கிழங்கு. சுற்றியும் இந்த வீடை சுற்றியும் வந்து அந்த கிழங்கு போட்டு வெறும் செடிகள், மாதுளை செடி கன்று வச்சுருக்காங்க, மாதுளை கன்று. சூப்பரான வாழ்க்கைங்க. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு வீடு, அப்படியே இங்கேயே ஒரு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது, கண்கொள்ளா காட்சிகள். ஒரு பூச்சி, அந்த தண்ணிக்கும் அந்த தண்ணியோட அழகுக்கும் அந்த பூச்சிக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சரியான சீன். அப்படியே நம்ம ட்ரோன் ஷாட் மாதிரி ஒன்று போவோமா? கடைசி வீடு இதான் உங்கள் வீடாமா? முரளியோட வீடு தான். இதான் உங்கள் தோட்டமா? இது கீழே வரைக்குமா உங்கள் தோட்டம்? இல்லை, இது யாருக்கு சொந்தமானது? மாமாவோடதா? அப்பா, இந்த வயசில் எங்கள் சிஸ்டர் இது எங்கள் ஊரில் எல்லாம் இருந்துச்சுன்னா செல்ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருப்பாங்க. உட்காந்து பாவம் கஷ்டப்பட்டு விறகு உடைச்சி வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அழகான கிராமத்தினுடைய ஒரு காட்சி. இங்கேருந்து நம்ம கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா பேர் மறந்துட்டேன், இதை சொன்னல வரும்போது. கொரகூர் வந்து பார்த்திங்கன்னா நேராக அந்த மலையை ஒட்டி அப்படியே நம்ம வந்து அப்படியே இறங்கி அந்த மலையை ஒட்டி நேராக கீழே இறங்கி போக போகிறோம். ரொம்ப தூரம் நடந்து போகணும். மக்களே, வர வர மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மைக்கு கேமரா வாங்கிட்டு நான் ஓடி வந்துட்டேன். மெட்டுக்கல் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தை மேலே பார்த்தோம். அப்புறம் வந்து அதே வந்து கீழ் மெட்டுக்கல், இங்கே ஒரு 3-4 வீடு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இது அந்த வீட்டினுடைய அழகு. அம்மா, இப்போ உங்களுக்கு தான் வீடு கட்டிட்டு இருக்காங்களாம்மா? சரி. கீழ் மெட்டுக்கல்னுடைய ரோடு பார்த்திங்கன்னா நடந்து தான் கொஞ்சம் தூரம் வந்தோம். அது வரைக்கும் வந்து வண்டியெல்லாம் மணல் பொருளெல்லாம் வர்ற மாதிரி இந்த இடத்துல வெட்டி விட்டு இப்போ வீடு கட்டுற வேலை நடந்துருக்கு. கவர்மெண்ட் வந்து வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ரோடு வந்துருச்சுன்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய மண் வீடு, அப்புறம் வந்து கல் வீடு, குடிசை, அதில் கட்டிக்கூடிய இந்த மாதிரி வீடுகள்லாம் மாறி இன்னும் வந்து உங்களுடைய ஹாலோ பிளாக்கு, டெர்ஸ் பில்டிங்கை மாறிடும். மாறுனுச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரியான இயற்கை, அதாவது இவங்க பழங்குடியாக வாழ்ந்துட்டு இருந்த இந்த வீட்டோட ஸ்டைலாக இனி கொஞ்ச நாளில் பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த வீடு ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி வீடியோக்குள்ள, அதாவது இப்போது பார்த்துட்டு கூடிய வீடு இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரியான வீடு உங்களுக்கு பார்க்க முடியும். இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இவங்க வீடு நம்ம சாதாரண சிட்டியில் இருக்கக்கூடிய வீடு மாதிரி எல்லா வீடும் மாறிடும். ஒரு விதத்தில் சந்தோஷம்தான் இவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல் மாறுறது. இன்னொரு விதத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வீடுகளை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஏற்படும்.
பலாப்பழம்லாம் வேணா ஃப்ரீயாக பறிச்சுட்டு போகலாம். உங்களுக்கெல்லாம் வருங்க, மரத்தில் உட்காந்து குரங்கு பலாப்பழங்களை உட்காந்து வேட்டையாடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது இந்த பகுதியில் வந்தீங்கன்னா இப்போ இந்த டைம் இப்போ நான் வீடியோ போட்டிருக்கு, இது வந்து ஒரு மாதத்துக்குள்ளே பலாப்பழம் வந்து எவ்வளோ வேணால் ஃப்ரீயாகவே நீங்கள் பறிச்சுட்டு போகலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே குரங்கு சாப்பிட்டு வந்து வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. அவ்வளோ பழங்கள் இருக்குது. இவங்களும் பறிக்க மாட்டாங்க, ஏன்னா அதிகமாக சாப்பிட முடியாது. இதான் வந்து கீழ்மெட்டுக்கல், மெட்டுக்கல்லையே கீழ்மெட்டுக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அழகான ஒரு காட்சியில். போகலாமா? அம்மா என்ன பண்ணிருக்காங்க? அந்த சாணியா இல்லை வெறும் மண்ணுங்களா?
இல்லை இல்லை, மண்ணை போட்டு கொஞ்சம் பாலிஷ் பண்ணுவாங்க.
பாலிஷ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கலாமா?
ம்.
பாலிஷ் பண்ணி தான் சாணி போடணும்.
ஓ,
சாணி போட்டு நீட் பண்ணுவாங்க.
என்ன எப்படி என்ன பண்ணுவீங்கம்மா? வெறும் தண்ணி மட்டும் போடுவீங்களா, மண்ணு கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்லை, மண்ணு தான் கொண்டு வந்து இப்படி வைக்கணும்.
ஓ, இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கிற இடத்துல எல்லாம் போட்டு பாலிஷ் பண்ணுறீங்க.
ஆ, இப்படி வைக்கணும்.
ம், சிமெண்ட் மாதிரி தான். சிமெண்ட் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணுறீங்க.
அதுக்கு ஆ
அதே மாதிரி பண்ணி கல் இப்படி தேய்க்கணும்.
தண்ணி போட்டு சிமெண்ட் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி. அம்மா இது எப்பப்போ பண்ணுவீங்க?
ம்,
இது எந்த எப்பப்போ பண்ணுவீங்க? அடிக்கடி பண்ணுவீங்களா?
8 நாளுக்கு ஒரு தடவை பண்ணிடணும்.
எப்பமா?
8 நாளுக்கு ஒரு தடவை பண்ணிடணும் இது.
8 நாளுக்கு ஒரு டைம் இப்படி பண்ணுவீங்களா?
ம்,
அப்போ வந்து இது புதுசு மாதிரியே உடையாம அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஓ, இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் சாணி போடுவீங்களா?
சாணி போட்டால் நல்லா நீட்டாக இருக்கும்.
ஆ
ஓ, சாணி போட்டு ஃபுல்லாக மொழுகி விட்டுருவீங்க.
ஆ, மூடி போட்டுருவோம் வீடெல்லாம்.
ஓகே ஓகே. எத்தனை வருஷம் ஆச்சுமா இந்த வீடு கட்டி?
இந்த வீடு கட்டி 20 வருஷம்லாம் இருக்கும்.
20 வருஷம் ஆச்சு.
ம்,
நீ திரும்ப ஏதாவது மறுபடியும் மாற்றி கட்டுவீங்களா, இல்லை புது வீடு கட்டினப்போ அங்கே போயிடுவீங்களா?
இல்லை, அங்கேயே அங்கேயும் இருக்கணும், இங்கே இந்த வீடையும் மாற்றணும்.
ம், இந்த வீடு புதுசு மறுபடியும் திருப்பி கட்டுவீங்க.
கட்டணும்.
கட்டுறது நீங்களே கட்டிக்குவீங்களா, இல்லை மேசன் விட்டு கட்டுவீங்களா?
மேய்ச்சல்ல விட்டு நம்ம தான் கட்டுவோம்.
ஓ, மண்ணெல்லாம் எங்கிருந்து இப்போ பக்கத்துல இருந்து குடி நோண்டி எடுக்கிறதா?
ஆ, அடுத்ததான் கட்டணும்.
ஓ, சரி சரிம்மா. ஆ, என்ன?
அந்த ஒரு வீடு இருக்காகுது, ரெண்டு வீடு வைக்கணும் வீட்டுக்கு.
ஆ ஆ. ஓ,
அப்போதான் உரம் பறிக்கிற வந்தால் ஒரு வீட்டில் வைக்கலாம்.
ஆமாம். இப்போ எப்படி உங்க கட்டித்தர வீட்டில் வந்து ஒரு ஜோடி தான் தங்க முடியும். ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தைக்கு தான் தங்க முடியும். இப்போ யாராவது விருந்துக்காரனா வந்து இன்னொரு வீடு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
அப்போ இந்த வீடை வந்து நீங்கள் அப்படியே திரும்ப புதுசாக கட்டி மறுபடியும் பயன்படுத்திக்குவீங்க.
ஆ, மண் வீடு தான் இருக்கணும்.
மண் வீடாகவே தான் இருக்கும் அதுவும். ஓகே, சரிம்மா, நன்றிங்க.
ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுடைய ரொட்டீன் ஒர்க் இதுதான். நம்ம கீழே பார்த்துருப்போம். மேலே வந்தோடனே இந்த 8 நாளுக்கு ஒரு டைம் வந்து இந்த சிமெண்ட் மாதிரி இருக்கக்கூடிய இந்த மண்ணு தரையை அவங்க வந்து டேமேஜ் ஆன இடத்த வந்து திரும்ப வந்து ரீஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பாலிஷ் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் சாணி போட்டு மொழுகி இந்த வீடை வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் பழமையான வீடுகளை வந்து அவங்க அரசாங்கம் கட்டி கொடுத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் ரிட்டன் மறுபடியும் இதே வீட்டை பிரித்து மறுபடியும் வந்து புது வீடாக மாற்றி கட்டுவாங்க, மண் வீடாகவே. இவங்களாவே அந்த வேலையை செஞ்சுக்குவாங்க. இங்கே பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லை. வீடுகள் வேலையாகட்டும் காடுகள் வேலையாகட்டும் எல்லாத்தையுமே வந்து இங்கே சேர்ந்து எல்லாமே ஒட்டுக்கா சேர்ந்து செய்வாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலை. இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து சமையல் அறை மட்டுமே பார்ப்பாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு சில நேரம் வேலைக்கு போவாங்க. ஆனால் இங்கே வந்து சமையல் அறையாகட்டும், காட்டு வேலையாகட்டும், வீட்டு வேலையாகட்டும், வீடு கட்டுறதுலேருந்து மண் சுமக்கிறதுலேருந்து கல் சுமக்கிறதுலேருந்து எல்லாமே இந்த பெண்களும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. அது என்ன வயசுங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா வயசுக்காரங்களும் சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்களுடைய தேவைகளை அவங்களா செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு சிறப்பு. அதனால தான் ஆரோக்கியமாகவும் இன்னும் அந்த காட்டு வாழ்க்கையை நம்பி வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகே மக்கள், அப்புறம் வந்து மெட்டுக்கல், இது கீழ் மெட்டுக்கல், கீழ் மெட்டுக்கல் தானே? ஆமாம், மெட்டுக்கல், கீழ் மெட்டுக்கல், அதுக்கப்புறம் வந்து கொடகூர். இந்த 3 வீடியோ நம்ம பார்த்துருப்போம். ஒரு தொடர்ச்சியாக இந்த வீடியோலாம் நம்ம போட்டு வந்திருப்போம். பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதுக்கப்புறம் இடையில பார்க்குறவங்க முன்னாடியும், அதுக்கப்புறம் வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய லைனாக ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்க எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாமே இந்த கிராம மக்கள் சம்மந்தமாக அவங்களுடைய என்னென்ன கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய என்ன அடிப்படை தேவைகள் இருக்குது, அரசாங்கம் அந்த கிராம மக்களுக்கு என்னென்ன உதவி பண்ணி கொடுக்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்ருக்கோம்.
ஆனால் மண் வீடு பாருங்க, எவ்வளோக்குமே நல்லா இருக்கும்.
அப்போ நீங்கள் இப்போ வரைக்கும் மண் வீடு தான் நீங்கள் விரும்புறீங்க.
நல்லா இருக்கும்.
இப்போ என்னதான் வந்து புது வீடாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சது மண் வீடு தான்.
ஆமாங்க, பிடிச்சது மண் வீடு தான். அந்த மண் தரையில் படுத்து தூங்கினா ஒரு தூக்கமும் தனியாக இருக்கும், சுகமும் தனி, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த ரூம்லலாம் வீட்டுக்குள்ளே போக முடியாது, அவ்வளோ சூடு.
ஓ, நம்ம என்னதான் வந்து புது விதமான வீடுகள் கட்டினாலும் இந்த மக்களுக்கு வந்து பிடிச்சதே இந்த மண் வீடு. அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் இன்பம் வேறு எதுலையும் வராது அப்படிங்கிறாங்க. ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ மெட்டுக்கள் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ அழகாக இருந்துச்சு, உங்கள் கண்களுக்கு எந்த அளவுக்கு குளிர்ச்சியை கொடுத்துச்சு, மன நிறைவை தந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் நம்ம கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப இன்பமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. எவ்வளோதான் கஷ்டப்பட்டு இந்த பகுதிக்கு வந்தாலுமே அந்த கஷ்டங்களெல்லாம் மறக்க வைக்கக்கூடிய கிராமமாக தான் இந்த 2 கிராமமும் இருந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு கிராமம் வந்து மெட்டுக்கல். அற்புதமான கிராமத்திலிருந்து விடைபெறக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஓகே, இங்கேருந்து நம்ம அப்படியே பிரிவோம். நன்றி. வர்றாங்க. ஹாய் பாயா. ஹாய்னு சொன்னால் பாய்னு சொல்கிறேன். எல்லாம் சிரிப்பு வெக்கம்தான். வெளியே நோக்கி போகிறோம். நல்லா சில்லுன்னு இருக்கு இப்போது. ஆமாம்.
திராவிட மாடல் திராவிட மாடல் நிறைய குத்தம் சொல்கிறாங்க. கேட்குறாங்க பாருங்கள், 5வது வரைக்கும் ஸ்கூலு டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் நடத்தி புது கிளாஸ் ஸ்கூலு நடத்திட்டு தான் போகிறாங்க. நல்லா அருமையான ஒரு எல்லா வசதியும் இருக்குது. அங்கே பாருங்க, கூடுதல் 2ஆம் வகுப்பு அரசு உண்டு உறைவிட ஆரம்ப பள்ளி, மெட்டுக்கல், கோத்தகிரி மாவட்டம். நல்லா எத்தனை பேர் படிக்கிறாங்க இங்கே?
1 to 5th வரைக்கும் தான்.
5th வரைக்கும். இங்கே டீச்சர்ஸ் எல்லாம் ரெகுலர் வந்துட்டு போயிருவாங்க, இங்கேயே இருக்கிறவங்களா?
நான் இங்கே டெம்ப்ரவரி தான் இருக்கேன். நான் இங்கே
ஓகே, இப்போ கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து போயிட்டு வருவாங்களா இல்லை அவங்க
அவங்க இப்போ சார் போயிட்டாரு வீட்டுக்கு.
அதான் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துடுவாங்க? ஓகே, அப்படி இப்படி வந்து ரெகுலராகவே வந்து எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் அது. அடிப்படை வசதி வந்து ஏதோ எல்லாம் கண்டிப்பாக எல்லா பக்கமும் ஒரு சில குறைகள் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் மேக்ஸிமம் எல்லாமே thank you ma'am, எல்லாமே வந்து கிளியர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு கிராமத்திலிருந்து நம்ம பயணம் இனி வெளியே போயிடுவோம். தார் ரோடு, ஸ்கூலு, தண்ணி, மின்சாரம், அப்புறம் வந்து ரேஷன் பொருள் எல்லாமே வீடு தேடி வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் இப்போ நம்ம போன கிராமத்தோடைய பார்த்திங்கன்னா மெட்டுக்கல்ல வந்து எல்லாமே கிடச்சிருது. அது கீழே கொடகூரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வசதியும் இல்லை. ஏன்னா அவங்க காட்டுக்கு உள்ளே ரொம்ப டீப்பாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து வெளியே வீடு தரோம் வாங்க அப்படின்னாலும் இடத்த விட்டு வர முடியாதுன்னு ஒரே ஒரு காரணத்துக்கு தான் இருக்காங்க தவிர அந்த பக்கம் ரோடு போட முடிஞ்சால் கண்டிப்பாக இவ்வளோ தூரம் ரோடு போட்டு கொடுத்த அரசாங்கத்துக்கு வந்து அந்த 2 கிலோமீட்டரில் ரோடு போட்டு கொடுக்கறது பெரிய மேட்ரு கிடையாது. சோலூர் மட்டம் அரசு உயர்நிலைப்பள்ளி இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்து மக்கள்லாம் வந்து ஹையர் ஸ்டடிக்கு வந்து இங்கே தான் வந்து படிப்பாங்க. இங்கே வந்து ஹாஸ்டல் வசதியோடு எல்லாமே இருக்குது. இங்கே தான் வந்து அந்த மக்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாகவே அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான சலுகைகள் வந்து கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் நான் ஏன் சொல்லுவேன்னா, நிறைய பேர் கேட்குறது என்னென்னா ஒன்றும் பண்ணி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் வந்து விசாரிச்சிங்கன்னா தான் தெரியும், ஏங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ட்ரைபல் வில்லேஜ் தான் இருக்குது அப்படின்னு கேட்டால் யாருங்க சொன்னால் அந்த மக்களுக்கு தாங்க அரசாங்கம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க.